தாய் தந்தைக்கு மரியாதை இல்லாத உறவினர் இடத்தில் ஒரு நிமிடம் கூட நிற்காதே. அவர்களுக்கு இல்லாத மதிப்பு உனக்கு எங்கே கிடைக்கும்? அந்த உறவை தூக்கி எறிந்து பெருமையோடு நட. இன்று நீ தள்ளி போடும் செயல்கள் அனைத்தும் நாளை உன்னை ஓய்வெடுக்க விடாமல் ஓட வைக்கும். இன்றே செய்து முடி. 99 நல்லது செய்தேன் பாராட்ட ஒருவர் வந்தார். ஒரே ஒரு தவறு செய்தேன் குறை சொல்ல 99 பேர் வந்தார்கள். 70 வயசு பெரியவர் தன்னோட மனைவியை இன்னமும் டார்லிங், ஹனி, ஸ்வீட் ஹார்ட்டுன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தார். அதை பார்த்து நான் அவர்கிட்ட கேட்டேன், ஏங்க ஐயா எப்படி இந்த வயசில் கூட பொண்டாட்டியை இவ்வளோ பாசமாக கூப்பிடுறீங்க? தம்பி, அவள் பேர் 10 வருஷத்துக்கு முன்னாடியே மறந்து போச்சு. அவகிட்ட பேரை கேட்க பயமாக இருக்குது. வாழ்க்கையில் நாம் இந்த பக்கமாக ஒரு பிரச்சனையை சுருட்டி முடித்தா இன்னொரு பிரச்சனை நமக்கு முன்னாடியே சுற்றி வருது. உலகிலேயே அதிக பொய்களை கொண்ட 2 லெட்டர்கள் லவ் லெட்டர், லீவ் லெட்டர். நிம்மதியை இழப்பதும் தனிமையில்தான். சில நேரங்களில் நிம்மதி கிடைப்பதும் தனிமையில்தான். யாரையும் காயப்படுத்தாமல் இருக்கணும் என்றால் நலம் விசாரிப்பதோடு பேச்சை நிறுத்திவிடுதல் நலம். உழைக்காமல் வாழ்பவர்களை விட வாழாமல் உழைப்பவர்களே இங்கு அதிகம். கஷ்டப்படுபவர்கள் ஒதுக்கப்படுகிறார்கள், சீன் போடுபவர்களே மதிக்கப்படுகிறார்கள். ஸ்கூல் லைஃப்பில் டீச்சர்கிட்ட அடி வாங்கினது, ஃப்ரெண்ட்ஸு கூட சண்டை போட்டது எல்லாம் அப்படியே ஞாபகம் இருக்குது. ஆனால் படித்தது மட்டும் கொஞ்சம் கூட ஞாபகம் வர மாட்டேங்குது. ஒருவனின் கோபத்திற்கு கொடுக்கும் மரியாதை கூட அவனின் புன்னகைக்கு யாரும் கொடுப்பதில்லை. கெட்டவர்கள் கூட ஏதோ சந்தர்ப்பவசத்தால் விதிவசத்தால் தவறுகளை செய்கிறார்கள். ஆனால் எவன் ஒருவன் தன்னைத்தானே நல்லவன், வல்லவன், ஊருக்கு உழைத்த உத்தமன் என்று பிதற்றுகிறானோ அவனிடம்தான் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும் இருந்தால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். உப்பும் உரிமையும் அதிகம் எடுத்துக்கொண்டால் உணவும் உறவும் கசந்து போகும். வெற்றி பெற காது கொடுத்து கவனமாக கேளுங்கள், குறைவாக பேசுங்கள், நிறைய நேரம் செயல்படுங்கள். கொடுத்து கொண்டே இருந்தால் நல்லவன், திருப்பி கேட்டால் கெட்டவன். பணமானாலும் பாசமானாலும். நோயின்றி வாழ வேண்டும் என்று நினையுங்கள், அடுத்தவரை நோகடித்து வாழ வேண்டும் என்று நினைக்காதிருங்கள். கொஞ்சம் முட்டாளாக இருந்தால் வாழ்க்கையை ரசிக்கலாம், கொஞ்சம் புத்திசாலியாக இருந்தால் தவறுகளை தவிர்க்கலாம். உச்சக்கட்ட கோபம் வரும்போது அதன் பாதிப்பை உணர்ந்து சாந்தமடைந்தால் உங்கள் வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும்.
அதிகமாக கோபப்படுபவர்களிடம் மனம் திறந்து நெருங்கி பழகி பாருங்கள். கோபத்தை போல் உண்மையும் நேர்மையும் அவர்களிடம் நிறைந்தே இருக்கும். இந்த உலகம் உன்னை தூக்கி வைத்து ஆடுவதையும் தூக்கி எறிந்து வீசுவதையும் நிர்ணயிப்பது உன் குணமல்ல, நீ வைத்திருக்கும் பணம். பணம் ஆறாம் அறிவு போன்றது. அதில்லாமல் மற்ற 5 அறிவுகளையும் நீங்கள் பயன்படுத்த முடியாது. ஒரு பிரச்சனை முற்றுகிறது என்றால் அது முடிய போகிறது என்று அர்த்தம். பிரச்சனை முற்றுவதை எண்ணி பயப்படாதே. ஒரு வழியாக அது முடிவுக்கு வருகிறதே என்று தைரியமாக இரு. ஒரு ஆண் பொறுப்புடன் செயல்பட்டால் அந்த குடும்பம் நன்றாக இருக்கும். ஒரு பெண் பொறுப்புடன் செயல்பட்டால் அந்த தலைமுறையே நன்றாக இருக்கும். யாரிடம் எல்லாம் விலகி இருக்க வேண்டும்? 1. மதிக்காதவர். 2. தாழ்த்தி பேசுபவர். 3. விமர்சிப்பவர். 4. உபயோகிப்பவர். 5. உங்களை ஏமாற்றுபவர். 6. நம்பிக்கை துரோகம் செய்பவர். கடனானது ஓர் எலிப்பொறி போன்றது. அதன் உள்ளே நுழைந்து விடுவது எளிது. ஆனால் நுழைந்து விட்டாலே அதிலிருந்து வெளியேறுவது கடினம். அதிகம் பணம் வைத்திருப்பவர்களை பார்த்து பொறாமைப்பட்ட காலம் போய் ஆரோக்கியமாக இருப்பவர்களை பார்த்து பொறாமைப்படும் காலம் இது. எந்த ஒரு மினரல் வாட்டரும் நம் ஊர் மண்பானை தண்ணீருக்கு ஈடாகாது. தற்பெருமை பேசுபவர்களிடம் தரத்தை எதிர்பார்க்காதே. பணக்காரர்களிடம் பாசத்தை எதிர்பார்க்காதே. பழகியவர்களிடம் பணத்தை எதிர்பார்க்காதே. உறவினர்களிடம் உண்மையை எதிர்பார்க்காதே. உலகத்திடம் எதையுமே நிரந்தரமாய் எதிர்பார்க்காதே. விதிக்கும் கர்மாவுக்கும் உள்ள வேறுபாடு. பள்ளிக்கு செல்ல முடியாத ஒருவன் கல்லூரியின் முதலாளி ஆகலாம். இது விதி. ஒருபொழுதும் அவனால் கல்லூரியில் வகுப்பு எடுக்க இயலாது. இதுதான் கர்மா. திருமணம் முடித்து வந்த பெண்ணை முடிந்தவரை சந்தோஷமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் அவள் வேரோடு எடுத்து நடப்பட்ட மரம் ஆவாள். பராமரித்தால் மட்டுமே துளிர்விடும், இல்லையேல் பட்டு போய்விடும். சாட்சிகள் இல்லை என்று துள்ளாதே. உன் மனசாட்சி ஒன்று உள்ளது, அது இப்போ பேசாது. நீ படுத்த படுக்கையாக இருக்கும்போது பக்குவமாக பேசும். தூக்கம் மிகவும் விசித்திரமானது. வரும்போது எல்லாவற்றையும் மறக்க செய்கிறது. ஆனால் அது வராத போது எல்லாவற்றையும் நினைவுபடுத்துகிறது. அலட்சியப்படுத்தும் இடத்தில் அன்புக்காக ஏங்கி அவமானப்பட்டு நிற்காதே. அன்பு பெரிது என்றாலும் தன்மானம் அதைவிட பெரிது. உன்னை போல் ஒருவனை காண்பது முடியாத ஒன்று. இருந்தும் நீ ஏன் வேறு ஒருவனைப் போல் வாழ நினைக்கிறாய்?
விதி வலியது தலைகீழாக நின்றாலும் தலையில் எழுதியது நடந்தே தீரும். உனக்கு கிடைக்காத அனைத்து பொருட்களையும் உன் பிள்ளைகளுக்கு தர நினைப்பதை விட நீ கற்றுக்கொள்ளாத விஷயங்களை கற்றுக்கொடு. பொருட்கள் பழுதாகி போகும், அறிவு அப்படியே இருக்கும். நீ பெற்றோரிடம் கையேந்தலாம், அது புண்ணியம். பெற்றோரை உன்னிடம் கையேந்த வைப்பது பாவம்.